தமிழ் சினிமாவிலேயே தற்போது உருவாகிட்டு வரக்கூடிய படங்கள்ல ரெண்டு படங்கள் மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதுல ஒண்ணு விஜய் நடிச்சிருக்கக்கூடிய ஜனநாயகன் படம், இன்னொன்னு சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய பராசக்தி படம். ரெண்டு படங்களோட படப்பிடிப்புமே விறுவிறுப்பா நடைபெற்றுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு படமே அவங்க ரெண்டு பேர்த்தோட சினிமா வாழ்க்கையிலுமே மிகவும் முக்கியமான படமாவும் பார்க்கப்படுது. இந்த நிலையில ரெண்டு படங்களுமே ஒரே தேதியில ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற பேச்சுக்களுமே அடிபட்டுட்டு வருது. அதாவது விஜய்க்கு இந்த படம் அவரோட சினிமா வாழ்க்கையில கடைசி படம்னும், அதுக்கடுத்ததான் முழுக்க முழுக்கவே அரசியலவே அவர் களமிறங்க போறதால இந்த படத்தோட பேரு, போஸ்டர் இப்படி எல்லாமே வந்து அரசியலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த படத்தை கேவிஎன் பிக்சர்ஸ் வந்து நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. ஹெச் வினோத் இயக்கி இருக்காரு. இந்த படத்தை முதல்ல படக்குழு வந்து அக்டோபர் மாசம் ரிலீஸ் செய்யறதாக திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பேச்சுக்கள் முற்றிலுமே வேற மாதிரி மாறி இருக்கு. அதாவது படத்தை வந்து அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் செஞ்சா விஜயோட தேர்தல் அரசியலுக்குமே இந்த படம் வந்து குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு விஜய் முடிவு செஞ்சிருக்கிறதாவும் கூறப்படுது. இது ஒரு புறம் இப்படி இருக்க, சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கக்கூடிய படமான பராசக்தி படம் வந்து தமிழ் சினிமாவில மிகப்பெரிய முக்கியமான படமாவும் பார்க்கப்படுது. சுதா கொங்கரா இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் மத்தியிலும் இருந்துச்சு. படத்தை அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய படக்குழு வந்து ஆல்ரெடி திட்டமிட்டு இருந்தாங்க. இது சிவகார்த்திகேயனுமே மிகப்பெரிய மகிழ்ச்சியவே கொடுத்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் மாசத்துல வந்து மெதராசி அப்படின்ற படம் அவரோட படமும், தீபாவளிக்கு சிவகார்த்திகேயன் ஆல்ரெடி நடிச்சிருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது படமும், அதுக்கு அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வந்துட்டு பராசக்தி அப்படின்னு வெற்றிக்கு மேல வெற்றியை அடுத்தடுத்ததா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் ஆர்வமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்தாரு. சூழல் இப்படி இருக்கும்போது அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் செய்யறதுக்காக திட்டமிட்டிருக்காங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கிட்ட சிவகார்த்திகேயன் இவருடைய படமான பராசக்தியை இந்த ஆண்டு இறுதிக்குள்ளேயே, அப்படி இல்லைன்னா அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு அப்புறமா படத்தை ரிலீஸ் செய்யலாம் டான் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கிட்ட வந்து சிவ பேசியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. சிவகார்த்திகேயன் என்னதான் சொன்னாலுமே கூட சினிமாவில் நடக்கக்கூடிய அரசியல் விளையாட்டை அவரால் கண்டிப்பா கட்டுப்படுத்தவே முடியாத நிலையிலையும் அவர் இருக்காராம். அதாவது ஜனநாயகன் படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆனாலுமே அந்த படத்துக்கு எதிராக பராசக்தி படத்தை ரிலீஸ் செய்ய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்துட்டு சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குன்னு கூறப்படுது. அதாவது டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு மிகவுமே நெருக்கமான தயாரிப்பு நிறுவனமாகவும் இருக்கு. மேலுமே டான் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய படங்களை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் ரிலீஸ் செஞ்சுட்டு வருதாவும் தகவல் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது பராசக்தி படத்தை தமிழ்நாடு முழுவதுமே அதிகப்படியான தியேட்டர்களை ரிலீஸ் செய்ய போறதாகவும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து முடிவு செய்யப்பட்டிருக்குன்னு கூறப்படுது. தேர்தல் நெருங்கி வர வரவே சினிமால மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அரசியல் விளையாட்டு தான் அதிகரிச்சுட்டே வருது. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சினிமாவிலையும் நடக்கக்கூடிய அரசியலை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.